அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை எல்லாம் சந்தித்து பேசி அவர்களை தமிழ்நாட்டிலே முதலீடு செய்ய வச்சோம். முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடுதான் என்ற நிலையை உருவாக்கினோம். அதனை உறுதிப்படுத்துகிற வகையில் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் தமிழ்நாடு ரைசிங் என்ற மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். அதன்படி தூத்துக்குடியில், ஒசூரில், கோவை நகரங்களில் முதலீட்டாளர் மாநாடை நடத்தணும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று மதுரையில் இந்த முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் மூலமாக தொண்ணூற்றி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு பேருக்கு வேலை வாய்ப்பும் உருவாக்கப்படுகிறது. மாநிலம் முழுவதும் சீரான வளர்ச்சி, மாவட்டங்கள் தோறும் பரவலான வளர்ச்சின்னு சொன்னதை எங்களுடைய செயல்கள் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறோம். ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இதுவரை பதினோரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறோம். முப்பத்தி நான்கு லட்சம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செய்திருக்கிறோம். இதுக்காக ஒப்பந்தங்கள் போட்டதோட நம்முடைய வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கிறவன் இல்லைன்னா எல்லா துறைகளையும் தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறத வழக்கமாக நான் வச்சிருக்கிறேன். புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களில் எண்பது விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இந்த அளவு அவுட்புட் காமிச்சது இல்லை. தேனி மாவட்டத்தில் நானூற்றி இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பொது பொறியியல் பூங்கா மற்றும் மெகா உணவு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் இலுப்பைக்குடி பகுதியில் நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஏக்கரும், கழனிவாசல் பகுதியில் நூற்றி ரெண்டு ஏக்கரும் தொழிற்பூங்கா உருவாக்குவதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. சென்னை, கோயம்புத்தூர்ல நிறுவப்பட்ட டைடல் பூங்காக்களின் பெரும் வெற்றியை தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப சூழலை விரிவுபடுத்துகிற வகையில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை மாநகரங்களிலும் டைடல் பூங்காக்களை நிறுவ நிறுவுவதற்காக முடிவெடுத்தோம். மதுரை மாவட்டத்தில் முன்னூற்றி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பிலான டைடல் பூங்கா அமைக்கப்பட்டு வருது.
மதுரை மாவட்டம் மட்டுமல்ல, சிவகங்கை மாவட்டத்திலையும் டைடல் நியோ பூங்கா நிறுவப்பட்டு வருது. விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களிலையும் டைடல் நியோ பூங்காக்கள் நிறுவ திட்டமிட்டிருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய விமான நிலையத்தை அமைக்கிற முயற்சிகளை மேற்கொண்டு வரோம். தூத்துக்குடி, ஓசூர், கோயம்புத்தூர் நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட முதலீட்டாளர் மாநாடுகள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் உறுதி செய்யப்பட்ட முதலீடு கிடைச்சிருக்கு. ரெண்டு லட்சம் பேருக்கு உறுதி செய்யப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பு வர இருக்கு. அந்த வகையில நூற்றி எண்பத்தி ஆறு திட்டங்களை ஈர்த்திருக்கிறோம். இன்று உறுதியாகியுள்ள முதலீடுகள் கப்பல் கட்டுமானம், தோல் அல்லாத காலணி, மின்னணுவியல், உணவு பதப்படுத்தல் போன்ற துறைகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மிக மிக முக்கியமா மதுரை மேலூர்ல இருநூத்தி எழுபத்தெட்டு புள்ளி ரெண்டு ஆறு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமான சிப்காட் தொழில் பூங்காவுக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன்.